அண்ணன் என்ன தம்பி என்ன, சொந்தம் என்ன பந்தம் என்ன, சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கெட்ட உள்ளங்களை கண்டு கண்டு நொந்த பின்பு என்னடி எனக்கு வேலை? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. என்ன இந்த மாமி நமக்கு எதிரில் உட்காந்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு புளி எடுத்து தண்ணியில ஊற போட்டுட்டேன், பூண்டெல்லாம் உரிச்சு வச்சுட்டேன், அப்புறம் சாப்பாட்டுக்கு அடுப்புல தண்ணி போட்டுட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கு 2 டம்ளர் அரிசி போதுமா பாட்டி? அரிசியை ஊற வச்சிடவா? நம்ம ரெண்டு பேருக்கா? அப்ப நானு இந்த வீட்ல முக்கியமான ஆளு, மொத ஆளு, என்னைய சேர்த்தா 3 பேர்ல வரணும். தமனா, நம்ம ரெண்டு பேருக்கு எதுக்குமா 2 டம்ளர் அரிசி? நான் ஒரு பிடி சோறு தான் சாப்பிடுவேன், ஒரு டம்ளர் அரிசியே போதும். ஒரு டம்ளர் அரிசியே போதுமா? அது ஏன் ஒரு ஆளுக்கே பத்தாது? என்ன இவங்க நம்மள கணக்குலயே வச்சுக்கல. சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு டம்ளர் அரிசி மட்டும் எடுத்து ஊற வச்சிடுறேன். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் விதைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். பாட்டி, இங்க பாருங்க அவங்கள. நான் போறேன்னு தெரிஞ்சும் என்ன அவங்க காலால எட்டி உதைச்சு நான் இப்படி தடுக்கி விழுந்துட்டேன். சரி விடுமா தமனா, முதல்ல எந்திரிச்சு நில்லு நீ. அந்த பயம் இருக்கணும். யாருக்கிட்ட? இங்க பாரு மத்தமனா, நாம முன்னேறி போகும்போது நம்ம பாதையில சில தடங்களு சில தடக்கல்லு எல்லாம் வரதா செய்யும். அந்த தடையெல்லாம் உடைச்சி எடுத்துட்டு நாம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். எதையும் கண்டுக்காத, எவளையும் கண்டுக்காத, போ போய் உன் வேலைய பாரு. சரிங்க பாட்டி, நீங்க சொன்னா நான் கேட்பேன்.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லம் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா. என்ன இந்த பெருசும் அந்த சிறுசும் சேர்ந்துகிட்டு நமக்கு எதிராக ஏதோ சதி பண்ற மாதிரி தெரியுது. மாமி, நான் உன் சொந்த மருமக. உன் சொந்த மருமக நான் இருக்கும்போது அடுத்தவள தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற. நான் எங்கடி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறேன்? நானே 2 நாளா தலைவலியில படாத பாடுபடுறேன். என்ன போய் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறேன்னு சொல்றேடி. மாமி மாமி போதும் நிறுத்து. அது என்ன, அவ முன்னாடி பாசம், ஏன் முன்னாடி வேஷம். நீ பண்றது ரொம்ப மோசம் மாமி. அவளை இந்த வீட்டுக்கு திருத்துறதுக்கு கூட்டிட்டு வந்தது நானு. நீ என்ன அவளை கையில வச்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற? ஏண்டி முனியம்மா, நீ திருத்தவனு தான் பார்த்தேன். ஆனா நீ திருத்துற மாதிரி தெரியலையே. அந்த பொண்ணை போட்டு அந்த வறுத்து வறுத்து எடுக்கிற. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் அன்பா பேசினா புரிஞ்சுக்கிறாடி. மாமி, நீ தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத. அவளை நான் தான் கூட்டிட்டு வந்தேன், நான் தான் திருத்துவேன். அவ கிட்ட அன்பா பேசினா வேலைக்கு ஆகாது மாமி. 4 அடியை போட்டு தான் திருத்தணும். அவ 2 நாளா என்ன என்ன பாடுபடுத்தினான்னு உனக்கு தெரியுமா? திமிரு புடிச்சவ என்ன அந்த பாடுபடுத்தினா அவளுக்கு நீ சப்போர்ட். இங்க பாருடி, நீ அவகிட்ட எப்படி வேணா நடந்துக்கோ, ஆனா நான் அவகிட்ட அன்பா தான் நடந்துக்குவேன். அவ உன்கிட்ட திருந்துறாளா இல்ல என்கிட்ட திருந்துறாளான்னு பாத்துக்கோ. பாத்துக்கோ மாமி, பாத்துக்கோ. நீயா நானா இல்ல நானா அவளான்னு பாத்துக்கோ. அதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும் மாமி. இந்த வீட்ல என் புருஷனும் வீட்ல இல்ல, என் பிள்ளைங்களும் வீட்ல இல்ல. இருக்கிறது நீ நானு அந்த தமனா 3 பேரு தான். அவ என்னவோ வந்து பாட்டி பாட்டி நம்ம 2 பேருக்கும் 2 டம்ளர் அரிசி போட்டு சோற வடிக்கவான்னு கேக்குறா. நீ என்னன்னா வேணாமா வேணாமா, நம்ம 2 பேருக்கும் ஒரு டம்ளர் அரிசி மட்டும் போட்டு சோத்தா வடிமான்னு சொல்ற. ஏன் உங்க 2 பேருக்கும் நான் இருக்கிறது கண்ணுக்கு தெரியலையா? இல்ல கணக்குல விட்டு போச்சா? கணக்கெல்லாம் விட்டு போல, உன்னை நான் கணக்குலயே வச்சுக்கல.
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இனிமே நான் என்ன பண்ண போறேன்? என்கிட்ட எவ்வளவு வசதி, காசு, பணம் எல்லாம் இருந்தோம் என் பையனுக்கு இவ்வளவு நாளா கல்யாணம் கூடாம இப்பதான் கல்யாணம் கூடி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம என் பையனுக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், என் பையன் சந்தோஷமா இருப்பானிட்டு நான் நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்துல முத்து ரூபத்துல என் தலையில இடி வந்து விழுந்துடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? அந்த பையன் முத்து வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு என்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்துட்டு இருக்கிறான். அவன் வாழ்க்கையில சந்தோஷம் நினைக்கிற ஒரே ஒரு விஷயமே இந்த பொண்ணு மட்டும்தானே. இந்த பொண்ணுக்காக தான் அவன் ராத்திரி பகல் பாராம நம்ம கம்பெனில அவ்வளவு உழைப்பு உழைச்சான். அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த நானே இப்ப அவன் சந்தோஷத்தை பறிக்க போறேனே. எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன பண்றதுன்னு. ஏன் சொந்த பையனுடைய சந்தோஷம் முக்கியமா, இல்ல என்ன நம்பி வந்த அந்த பையனுடைய சந்தோஷம் முக்கியமான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன், என்ன செய்வேன்? முத்து, இந்த பொண்ணு எத்தனை வருஷமானாலும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கும், வேற யாரையுமே கட்ட மாட்டானிட்டு அவ்வளவு நம்பிக்கையோட சொன்னானே. ஆனா இந்த பொண்ணு எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு? இந்த பொண்ணுக்கு என் பையனை கட்டுறதுல விருப்பமா, இல்ல இந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்றாங்களா? இதெல்லாம் தெரிஞ்சா என் பையன் எப்படி தாங்கிக்குவான்? ஐயோ, அவனுக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குதே, அவன் இதை தாங்க மாட்டானே. எனக்கு என் பையனுடைய சந்தோஷம் தானே முக்கியம். ஆனா முத்து நாளைக்கு இந்த பொண்ணை பாக்குறதுக்காக கிளம்புறானே, அவன் இந்த பொண்ணை போய் பார்த்துட்டா அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழா மாறிடுமே. என் பையனுடைய வாழ்க்கையே சுக்குநூறா ஆயிடுமே. இப்ப நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். ஒண்ணு முத்து அங்க போறதை தடுக்கணும், இல்ல என் பையன்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவனுக்கு புரிய வைக்கணும்.
சின்ன பொண்ணக்கா, நீ இங்கதான் இருக்கிறியா? இங்க பாருக்கா, அந்த முனி அக்காவுக்கு நாம முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சுக்கா.
என்னடி சொல்ற? அவளுக்கு நாம என்ன முடிவு கட்ட போறோம்?
ஆமாக்கா, முனி அக்கா அன்னைக்கு என்ன சொல்லுச்சு? ஆனா இது வரைக்கும் என்ன நடந்துச்சு? அந்த லெமன் ஜூஸ் ஆன்ட்டி வயித்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ஜூஸ் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம ஆன்ட்டி நம்ம கிட்ட வேலையை காட்டுன்னு சொல்லுச்சுல்ல. ஆன்ட்டி அந்த ஜூஸ் குடிச்சு 2 நாள் ஆகுது. அந்த ஜூஸ் சூச்சுவா மாறி வெளியிலே வந்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்ட்டி அப்படியே தான் இருக்குதுக்கா.
ஆமாடி, நானும் தான் கவனிச்சிட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டுல ஒரு நல்லதும் நடக்கிற மாதிரி தெரியல. நம்ம அத்தை இருக்க இருக்க முக்தி நிலையை நோக்கி போயிட்டு இருக்குடி. நம்ம வீட்டுல சண்டை முத்தி போவோம்னு பார்த்தாக்கா அத்தைக்கு அன்பும் அமைதி தான் முத்தி போகுது.
ஆமாக்கா, எதுக்காகவா நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச பணத்தை தூக்கி முனி அக்கா பேச்சு கேட்டுக்கினு அந்த பொம்பளை கிட்ட கொடுத்துட்டு வந்தேன்.
நான் அப்பவே உங்ககிட்ட 1000 தடவை சொன்னேன், நீ எங்க கேட்ட? அந்த உஜாலா மண்டை பேச்ச நம்பாதடி நம்பாதடின்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி விஷயத்துலலாம் முனி அக்கா தான் சூப்பர். என்ன நீ சூப்பர் என்னது, அவளுக்கு நல்ல ஆஃபரா அமைஞ்சு போச்சு. நீ கஷ்டப்பட்டு உழைச்ச பணமெல்லாம் இப்படி பாழா போச்சுடி. படுபாவி இப்படி பண்ணிட்டாளே.
அத்தை நம்ம கூட சண்டை போடும், பதிலுக்கு நாம அத்தை கூட சண்டை போடுவோம். நம்ம வீடு எப்பவுமே சண்டை சச்சரவோட கவிச்சு கடை மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஜாலியா இருக்கும்ட்டு நாம ஆசைப்பட்டோம். நம்ம வீட்டோடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள பூந்த உஜாலா மண்டை கும்மி அடிச்சிட்டா. அவ மேல ஒண்ணும் தப்பு கிடையாது. சும்மா இருந்தவள உசுப்பேத்தி விட்டது நீதான் அனுபவி. அவளே ஒன்னா நம்பர் கேடி, கேடிக்கெல்லாம் கேடி, கேடு கட்ட லேடி. இருடி பொருடி, இந்த பிரச்சனையை பொறுமையா நாமளே பாத்துக்கலாம்னு உங்ககிட்ட 1000 தடவை சொன்னேன். ஒரு தடவையாவது என் பேச்ச நீ கேட்டையா? தூக்கிக்கிட்டு ஓடுன அவகிட்ட பிரச்சனைய. இந்த அத்தைக்கு தான் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா? இப்ப புத்தர் மாதிரி வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகுது? கடைசி காலத்துல மருமகளுங்களோட சண்டை போட்டமா சந்தோஷமா போய் சேர்ந்தமான்னு இல்லாம அது நிம்மதியா தான் இருக்குது. நாம தான் நிம்மதி இல்லாம தவிக்கிறோம்.
இங்க பாரு சின்ன பொண்ணக்கா, ஆன்ட்டி கதையை விடு, ஆன்ட்டி கதையை அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப போய் முதல்ல முத வேலையா முனி அக்கா கதையை முடிக்கலாம்.
இப்ப போய் அவகிட்ட என்னடி பண்ண போறோம்?
என்ன பண்ண போறமா? நான் பண்ண போறதை மட்டும் பாரு கனி. இங்க பாரு முனி அக்கா, எங்க ஆன்ட்டி மனசு மாறல, அதால எங்களுக்கு கோவம் தீரல. ஒழுங்கா எங்க கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்க போறேன்க்கா. நீ முதல்ல என் கூட வாக்கா, வேலை கிடக்கட்டும் வேலை, அப்புறம் வந்து பாத்துக்கலாம்.